அயனம் என்றால் பாதை, அம்சம் என்றால் ஒன்றை பங்குகளாக பிரிப்பது. பூமி வந்து தன்னைத்தானே சுத்திக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அதுபோல பூமியானது சூரியனை சுற்றி வருகிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு விதமான பூமியின் சுழற்சிகளும் நமக்கு நேரடியாக பார்த்து அல்லது உணர்ந்து கொள்ளக்கூடியவை. ஆனால் இந்த இரண்டையும் தாண்டி மூன்றாவதாக ஒரு சிறிய சுழற்சி என்பது ஒன்று ஒரு நீண்ட கால அளவில் நிகழ்கிறது. இப்போ வந்து ஒரு பம்பரமானது சுத்தும் பொழுது அந்த பம்பரமானது மேலே நீங்க குச்சி மாதிரி நீட்டினீங்கன்னா அது ஒரு கற்பனையான ஒரு வட்டத்தை போடும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி போட்டா அது ஒரு கற்பனையான ஒரு வட்டத்தை மேலே வரையும் பொழுது அந்த ஒரு சிறு நகர்வு என்பது இந்த சாய்வான அச்சின் காரணமாகவும் நிகழ்கிறது. இப்போ நீங்க இந்த பம்பரம் பார்த்தீங்க இல்லையா, இந்த மேலே இருக்கிற சுத்துற கைப்பிடியை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பம்பரத்தை சுத்தி விடும் பொழுது அது கிட்டத்தட்ட நிற்க போறதுக்கு முன்னால ஒரு சிறு தள்ளாட்டத்துக்கு உள்ளாகுது. நீங்க இந்த பம்பரம் உதாரணத்துல பார்த்த அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதுபோல பூமியின் அச்சை நீங்கள் மேலே ஒரு கைப்பிடி மாதிரி வச்சீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கற்பனையான ஒரு வட்டத்தை உருவாக்கும். அந்த வட்டம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல பார்க்கறது போல இருக்கும். இந்த படமானது பாருங்க, அப்படியே தள்ளாட்டத்துல அப்படியே சுத்தி வந்து பூமியானது சுத்திட்டு இருக்கும் பொழுது இந்த மேலே ஒரு அச்சும் வந்து அந்த தள்ளாட்டத்தின் போது ஒரு பெருசாக சுத்தி வர்றதா நம்ம பார்க்கலாம். இந்த அச்சு நகர்வு என்பது உடனடியாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. அது நீண்ட கால போக்கில் தான் உணரப்படக்கூடிய விஷயம். பூமியானது மூன்று விதமான சுழற்சிக்கு உள்ளாகிறது. ஒன்று தற்சுழற்சி, இரண்டாவது சூரியனை பற்றிய சுழற்சி, மூன்றாவது சாய்வான சுற்றும் அச்சின் சுழற்சி. இதை வந்து செல்ஃப் ரொட்டேஷன், ஆர்பிட்டல் ரொட்டேஷன் மற்றும் ஆப்ளிக்விட்டி மற்றும் ஆக்சியல் ப்ரிசிஷன் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்.